Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிறேன், நல்லா கவனிச்சு பாருங்க. முதல் 2 வரி, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். அருமையான ஒரு வார்த்தை இல்லையா? அதாவது ஆண்டவர் இந்த வருஷம் சகலத்தை திருப்பி கொடுப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டார். அவருடைய கரத்திலிருந்து நம்ம சகலத்தை திருப்பி கொள்ளணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? சரியா ஜெபிக்கணும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுக்குள்ள ஒரு சரியான ஜெபம் தான் இல்லை. இங்க தாவீது சொல்றாரு, கர்த்தரிடத்துல நான் ஒன்ன கேட்டேன், அதையே நாடுவேன். ஜெபிக்கும் போதே நம்ம நல்லா ஆராய்ந்து பார்த்து, இது தேவ சித்தமா, நான் கேட்க போகிற காரியம் கர்த்தருக்கு சித்தமான்னு சொல்லி நம்ம நிதானித்து கவனிக்கணும். அதை கவனிப்பது கிடையாது. ரெண்டாவது, கேட்கிற காரியம் இதோ உகந்ததா, முதல்ல தேவ சித்தம், ரெண்டாவது உகந்ததா நம்ம பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு சைக்கிளை வச்சுட்டு எனக்கு இன்னொரு சைக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பது என்ன நியாயம்? யோசனை பண்ணி பாருங்க. ஆண்டவர் அதை அங்கீகரிப்பாரா, ஆசீர்வதிப்பாரா? அப்ப நம்ம கேட்கிற காரியம் உகந்ததான்னு முதல்ல நீங்க சோதிச்சு பார்த்துட்டு, அது தேவருக்கு சித்தமானதான்னு சொல்லி நீங்க சிந்திச்சு பார்த்துட்டு, அதுக்கப்புறமா நீங்க தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது அந்த ஜெபம் ஆண்டவர் கேட்கிறவராய் இருக்கிறார். உடனுக்குடனே நிறைவேறாது. எப்பவுமே நீங்க கேட்கிற காரியம் தாமதம் ஏற்படும். ஆனா நம்ம எதை கேட்கிறோமோ அதுல நம்ம சரியா இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, கர்த்தர் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை தான் கொடுப்பார், தேவையில்லாத கொடுக்க மாட்டார். ஆனா இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க ஜெபத்துல ரொம்ப பெரிய தவறு செய்கிறோம். என்ன தெரியுமா? கேட்பது ஒன்று ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுங்கப்பா, எனக்கு இந்த காரியங்களை வாங்கி கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கிறோம். ஆனா அதை கேட்டுட்டு தாமதமாகும் போது உடனே நம்ம என்ன பண்ணிடுறோம், மாத்திடுறோம். நம்முடைய சொந்த யோசனைக்கு சரி சூழ்நிலையை பார்த்துட்டு என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா, இது ரொம்ப தாமதமாகுது, இது வேண்டாம், நம்ம வேற ஒரு காரியத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி குறைச்சி மதிப்பிட்டு ஆண்டவருடைய காரியங்கள்ல நம்ம செயல்படுகிறோம். இது தப்பு. நீங்க எதை கேட்கிறீங்களோ அதையே நீங்க நாடணும். அதுதான் ஆண்டவருடைய காரியம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும். நம்ம ஒன்ன கேட்டுட்டு மற்றதை கேட்கும் போது தேவ சமூகத்துல அந்த ஜெபம் குழப்பமாய் மாறுகிறது. ரெண்டாவது, தேவ மகிமையை நாம் குறைச்சி மதிப்பிடுகிறோம். அது தவறு. நம்ம கேட்பதுல ரொம்ப ஞானமா சரியா இருப்போமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கவும் சகலத்தை திருப்பி கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாங்க கற்றுக்கொண்ட ஒரு காரியம், ஒன்றை கேட்டு ஒன்றையே நாடக்கூடியது. ஆண்டவரே அப்பா, எங்க ஜெபத்துல நாங்க தெளிந்த ஜெபத்தை செய்ய என் தேவன் கிருபை செய்யுங்கப்பா. இதோ உமக்கு சித்தமானதை கேட்கவும் ஆண்டவரே, அது மாத்திரமல்ல சரியான காரியத்துல செயல்படவும் தேவரீர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.